5ஆம் இடத்து ராகு அது பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வ ஸ்தானத்தை சொல்ற இடம். அப்ப 5ஆம் இடத்துல ராகு இருந்தா சிலருக்கு 80% பேருக்கு புத்திர தோஷத்தை சொல்லுது. புத்திர தோஷம், புத்திர பேர்ல தாமதம், தடை, போராட்டம், நெருக்கடிகளை கட்டாயம் கொடுக்கும். 5ஆம் இடத்துல ராகு இருந்தா சில நேரங்களில் குலதெய்வமே மாறி போகும். குலதெய்வம் கூட தெரியாது. குலதெய்வம் ஒன்று சொல்றாங்க, நாங்கள் ஒன்று கும்பிட்றோம். சிலர் ரெண்டு இடத்துல குலதெய்வம், ரெண்டு குலதெய்வத்தை சொல்றாங்க, கன்ஃபியூஸாக இருக்குன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. 5இல் ராகு இருந்தா பூர்வீகத்தில் இல்லாம தள்ளி இருக்கும்போது நிச்சயமா உங்களுக்கு வளர்ச்சி கட்டாயம் வந்துடும். 5இல் ராகு இருக்கிறதால. 5இல் ராகு இருந்தா உங்க புத்தி, உங்க மனசு எல்லாமே சில நேரங்களில் கிரிமினலா யோசிக்கும். அதை நல்ல விஷயத்துக்கு யோசிச்சு கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா உங்க பேர் கெடாம பார்த்துக்கலாம். 5ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது உங்களுக்கு மனம் அந்த ஆராய்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். உங்க ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்களாம் 5ஆம் இடத்துல ராகு இருந்தா ஆராய்ச்சி கல்வியில ஒரு கலக்கு கலக்கலாம். அந்த ராகுக்கு சுபரோட குரு பார்வையெல்லாம் இருந்துட்டா உயர்கல்வியில PhD வரைக்கும் போறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். 5ஆம் இட ராகு என்பது சில நேரங்களில் அந்த பூர்வ புண்ணியத்தை கெடுக்கிறதுனால நமக்கு சரியா வர வேண்டிய விஷயங்கள் கரெக்டான காலத்துல வராம காலம் தாழ்த்தி வரும்.